வானா இடி இடிக்க மத்தளங்கள் கட்டிடிக்க ராஜாத்தி மாலைதான். ஹாய் வணக்கம், வாருங்கள். லைக்கு போட்டாச்சுது. ஹாய் வணக்கம். யார் இது யார் இது லைவில்லே வந்து நிற்பது யாரென்று சொல்ல முடியுமா? ஹாய், யாரு? 3 பேர் வந்திருக்கீங்க. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் மக்களே. லைக் போட மறந்துடாதீங்க. சாட்டர்டே எப்படி போகுது? சாப்பிட்டீங்களா மக்களே? பாட்டு பாடலாம், அதான் இன்றைக்கு தலையங்கம் வச்சுக்கிறேன். என்ன பாட்டு பாடலாம் சொல்லுங்க. நீங்கள் தான் சொல்ல முடியாது, ஏன்னா நான் காமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேனே. சில ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து தேவையில்லாமல் ஏதோ அவங்கண்ட வாழ்க்கைக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சு ஏதோ அவங்கண்ட காசு பணத்தில் நாங்கள் வாழ்கிற மாதிரி வந்து எங்களுக்கு இது பண்ணிட்டு போகிறாங்க. அதான் மற்றவங்க வளர்ந்து கொண்டு போனால் ஹேட்டர்ஸுக்கு பிடிக்காதானே இல்லையா மக்களே? சிலது ஹேட்டர்ஸும் இதை பார்த்து கொண்டு இருப்பியல். எனக்கு பரவாயில்லை, அவங்களுக்கு அந்த கர்மா வரும். பேசுகிற அவ்வளோ பேச்சும் அவங்களுக்கு திருப்பி தாக்கம் இல்லையா மக்களே? 4 பேர் பார்க்குறீங்க. Hi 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 hi. என்ன பாட்டு பாடலாம்னு சொல்லுங்கள். மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, முத்து முத்து கண்ணால தான் சுற்றி வந்தேன் தின்னால. எல்லாம் புலவுலையா பாட்டு பாடுறேன் மக்களே. தளபதி இந்த பாட்டு பாடலாமா? ஏ வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, என் லைவை கொஞ்சம் பாருங்கண்ணா. நான் உழல உழலண்ணா, இந்த நாட்டில் குளிர் கொஞ்சம் கூடிட்டதுங்கண்ணா. எப்படி பாடுறேன்? 20 பேர். ஹாய், பாட்டு பாடலாம். இப்போத்தான் தளபதி இந்த பாட்டு பாடினேன்.
நான் ரெடி தான் வரவா? தளபதி அண்ணே கிளம்பி வர்றாரு. ஹேட்டர்ஸுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாரு. ஹேட்டர்ஸ் ஹேட்டர்ஸ் வளர்றது பிடிக்காம ஜெல்லசியான பீப்புள்கள் இருப்பாங்க தானே மக்களே. அதெல்லாம் நீங்கள் கண்டுகொள்ளாதீங்க, நானும் கண்டுகொள்ளவே மாட்டேன்னு. சரியா? இந்த ஹேட்டர்ஸ் வரவங்கெல்லாம் பேசிங் லைக் க்ளவுட்ஸ் மாதிரி, கடந்து செல்லும் மேகக்கூட்டங்கள் மாதிரி இல்லையா? இந்த ஹேட்டர்ஸ் உங்கண்ட வீட்டையும் கடந்து போகும். உன் வீட்டு மேகந்தா என் வீட்டை கடந்தா அதுலுள்ளே வல சுகமீ. உலகத்தில் உள்ள அதிசயம் என்ன? உலகத்தில் உள்ள அதிசயம் என்ன மக்களை சொல்லுங்கள். ஓய், மழை பெய்ய போகுது மக்களை, நல்ல மழை கொட்ட போகுது. அதான் வீடெல்லாம் இருட்டடிச்சு போயிருக்குது. அதான் என்ன மூஞ்சையும் நீங்க பாருங்க, இருட்டடிச்சு போயிருக்குது. மக்களே, நீங்கள் சாப்பிட்டாச்சுதா? ஈவினிங் இப்போ கனடாவில் ஈவினிங் டைம் ஆச்சுது மக்களே. இப்போ டைம் வந்து 6 o'clock. நான் லைவ் முடித்தா பிறகு நீங்கள் எனக்கு காமெண்ட்டில் எழுதி விடுங்க, சரியா? யார் யார் வந்து நீங்கள், அப்போ தான் எனக்கு தெரியுமே நீங்கள் எந்த நாட்டில் இருந்தும் பார்க்குறீங்கன்றதையும் எழுதி விடுங்க. ஓகே, நான் லைஃபை எண்ட் பண்ணும்போது, சரியா? இது சூப்பரான சொல்யூஷனாண்டு சொல்லுங்க, சரியா? நான் காமெண்ட்டு சேட் இதை ஆஃப் பண்ணி போட்டு லைவ் போடுறது சில பேருக்கு பிடிக்காது தான், இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. சில பேர் ஓகே என்று சொல்லுவீர்கள் இல்லையா? 6 பேர் லைக் போட்டீங்க. Thank you thank you. வேறு மக்களை, இன்றைக்கு சாட்டர்டே, நீங்கள் வெளியால் சுத்த போக இல்லையா? வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறீர்களா? சொல்லுங்கள். ஆமா ஆமா ஆமா, கிளம்பியாச்சு. இருட்டாக இருக்குது மக்களை, சரியான மழை பெய்ய போகுது. எஸ், உலகத்தில் நல்லவர்கள் வாழும் வரை மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்கும் இல்லையா? வேறு மக்களை சொல்லுங்கள், ஏதாவது பாட்டு பாடணுமா உங்களுக்கு? பாட்டு திடீரென்று எனக்கு ஞாபகம் வருது இல்லையே, என்ன பாட்டு பாடலாம் என்று நீங்கள் தான் சொல்ல வேண்டும். காமெண்ட் எழுதுங்க, நான் எண்ட் பண்ணினா பிறகு, சரியா? நான் லைவை எண்ட் பண்ணினா பிறகு நான் காமெண்டில் எழுதுங்க, சரியா? மறந்துடாம யார் யார் வந்து நீங்கள் என்று, சரியா? இப்போ என்ன மூஞ்ச நல்ல வெளிச்சமாக தெரியுதா? கிச்சனுக்குள்ளே நிற்கிறேன்.
9 லைக் போட்டுட்டீங்க, thank you. இங்கே பாருங்க, நான் இன்னும் தீபாவளி டெக்கரேஷனை கலட்டவே இல்லைன்னு தெரியுமா? ஹலோவின் வருது தானே, ஸோ ஹலோவினை முடிச்சுட்டு கலட்டுவோமாண்டு. ஸோ நான் கலட்டாமல் வச்சிருக்கிறேன். How is it my Diwali decoration? பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. எப்படி இருக்குது? அழகா இருக்கா? சூப்பர். ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாய் நிற்கிறது அது போர் கனவுண்டும் கிடையாது. எல்லாம் தளபதின்ற படத்தான் பாட்டு தான் பாடுறேன். என்ன தளபதின்ற ஃபேன் என்ன? சரியா மக்களே? தளபதி ஃபேன் ஆயா. 11 லைக்கு போட்டுட்டீங்க, thank you. இங்கே பாருங்கள், சன் செட் ஆகுது. இங்கே பாருங்கள், இந்த கண்ணுக்கு பக்கத்துலேயே சன் செட் ஆகுறது, சூரிய வெளிச்சம் அடிக்குதா தெரியுதா மக்களே? எஸ், சம்மர் முடிஞ்சுது. இனி வின்டர் வெரி சூன் ஸ்டார்ட் பண்ண போகுது. யார் இந்த சாலையோரம் பூக்கள் வைத்தது? இங்கே பாருங்க மக்களை, உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, ஹலோவினுக்கு இந்த ஓரியோ குக்கீஸுக்குள்ளே இந்த இது வந்துச்சு. அது என்ன ஐசிங் சுகரு. இங்கே பாருங்க, இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ். அடுத்தது இந்த க்ரீமுகள் வந்துச்சு, அதை டெக்கரேட் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க, இந்த சைல்டு இங்கே பாருங்க, அவங்க டெக்கரேட் பண்ணிட்டாங்க குக்கிங். இங்கே பாருங்க, இது ஒரு மாஸ்டரா, ஒரு குட்டி பேய் குஞ்சாம். இங்கே பாருங்க, இது ரெண்டு கண்ணாம், இது வாயாம், அந்த பச்சை நிறத்தில் இருக்கிறது. அது ஃபேஸுக்கு வந்து ஒரு பர்பிள் கலர் க்ரீம் பூசி இருக்கிறாங்க. அழகா இருக்கா? ஹலோவின் குக்கி, ஓரியோ குக்கி இது. எனக்கு ஓரியோ, ஆனால் டேஸ்ட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா? வேற சொல்லுங்க மக்களே. இங்க பாருங்க, வீட்டில் மேகி நூடுல்ஸ் செய்தது இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க மக்களே, கேக்கு. யாருக்கு இந்த கேக்கெல்லாம் பிடிக்கும்? இங்கே பாருங்க, பீக் அண்ட் டாப் it, நல்ல நட்ஸ் போட்ட இது. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ஃபார்மர்ஸ் மார்க்கெட், நல்ல டெலிஷியஸ் டேஸ்ட். You know.
33 பேர் பார்த்து கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு கவலையாக இருக்கும் இல்லையா? காமெண்ட் எழுத முடியாதுண்டு. சும்மா எல்லாம் ஒரு டெஸ்டிங் தான், பார்ப்போமே. சரியா? சரி, நான் எண்ட் பண்ண போகிறேன். எண்ட் பண்ணவா? ஒரு பாட்டோட, தளபதி இந்த பாட்டோட, தளபதி இந்த என்ன பாட்டு பாடலாம்? சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன பாட்டு பாடலாம்? 44 பேர் பார்க்குறீங்க. ஹாய், 44 பேருக்கும் வணக்கம். தளபதி இந்த பாட்டு என்ன பாட்டு பாடலாம் சொல்லுங்கள். ஸோ யாராவது கந்தசஷ்டி விரதம் பிடிக்கிறீங்களா மக்களை? சொல்லுங்கள். கந்தசஷ்டி விரதம் பிடிக்கிறதுண்டா சொல்லுங்கள். அதுவும் நான் இந்த லைவ் எண்டிங் பண்ணினா பிறகு எனக்கு சொல்லுங்கள், சரியா? யார் யார் கந்த சஷ்டி விரதம் பிடிக்கிறீங்கன்னு, சரியா? நீங்கள் எப்போ காமெண்ட் எழுத முடியாது, because நான் காமெண்டே ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். ஓகே, ஏதாவது ரெசிபி செய்வோமா மக்களே? ஏதாவது கேக்கு செய்வோமா? 45 பேர் பார்க்குறீங்க. நோவா, அங்கால இருந்து ஆன்சர் வருது, நோவா. கேக்கு செய்ய வேணாமா? இப்போ என்ன செய்வோம்? மக்களை உங்களுக்கு கொண்டு காட்டணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இந்த இது இருக்குல்ல தளபதி ஃப்ரை, இது நல்ல செம்ம டேஸ்ட்டு. இது வந்து ரைஸோட சாப்பிட்டு பாருங்க. இந்த கருவாட்டு இது இங்கே வாங்க, தளபதி கருவாட்டு பொரியல், இதை சாப்பிட்டு பாருங்க. இது நல்ல டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. உங்களுக்கு திறந்து காட்டுறேன்னு. இது விலை வந்து $8. வாரி இங்கே பாருங்க, நான் சாப்பிட முடியாது, பட்டு உங்களுக்கு இங்கே இதெல்லாம் போட்டு காட்டுறீங்க பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி குட்டி குட்டியாக இங்கே பாருங்க. இந்த கருவாடு வந்து சின்ன குட்டி குட்டியாக வெட்டி இருக்காங்க, தெரியுதா வெளிச்சத்துக்கு? இங்கே பாருங்க, இப்படி குட்டி குட்டியாக வெட்டி இருப்பாங்க இந்த கருவாடு. நல்ல இதுவும் போட்டு வெங்காயம், அந்த கட்டை தூள், அதெல்லாம் போட்டு பொரிச்சு வச்சுக்கோங்க. நல்ல டேஸ்ட்டு. சாப்பிட்டு பாருங்கள் இதை ரைஸோட நல்ல செம்ம டேஸ்ட்டு. தலப்பாத் கருவாட்டு பொரியல், இதான் அந்த பிராண்டோட்டி. ஓகே, ட்ராபிக் ஐலாண்ட். சாப்பிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஸ்ரீலங்கன் ப்ராடக்ட் தான். நான் சும்மா சொல்லலை, நான் இது ரெண்டாவது தடவை வேண்டிட்டேன். ஏற்கனவே ஒன்றை காலியாக்கிட்டேன் முதல்ல வாங்கி. ஸோ இது ரெண்டாவது பாட்டம் பார்த்தீங்களா? $8. யாருக்கெல்லாம் கருவாடு பிடிக்குமோ லைக் போட மறந்துடாதீங்க. சரியா? பூவே பூவே பெண் பூவே என் பூஜைக்கு வர வேண்டும். நீ விடும் மூச்சிலே நான் கொஞ்சம் வாழ்கிறேன். அப்பாடா, நல்லா குந்தி இருந்தாச்சுது மக்களே. சொல்லுங்கள் மக்களை, நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நீங்கள் இப்போ சொல்ல முடியாது. நான் லைவ் ஆஃப் பண்ணின பிறகு தான் நீங்கள் காமெண்டில் எழுத முடியும். சரியா? இந்த ஹேட்டர்ஸ் இந்த காமெண்ட் எல்லாத்தையும் நான் அப்படியே பிளாக் பண்ணிடுவேன். ஜெலசி இப்போ என்மேல் அவங்களுக்கு வரத்து வாங்கிட்டது. அவங்களுக்கு நான் என்ன பண்ணினா, ஏதோ நான் அவங்கண்ட இதில் போய் அவங்களுக்கு தொல்லை கொடுத்த மாதிரி, அவங்க குடும்பத்தில் போய் நான் அவங்களுக்கு தொல்லை கொடுத்த மாதிரி, இல்லாட்டி அவங்கண்ட காசு பணத்தில் ஏதோ நாங்கள் இங்கே வாழுறோம் தானே. நான் இந்த பிள்ளைகள், நான் இந்த புருஷன், இந்த புண்டு, இந்த குடும்பம் எல்லாம் அவங்கள இந்த காசில் பணத்தில் தானே வாழுறோம். வந்து எங்களுக்கு காமெண்ட் எழுதிட்டு போகிறதுக்கு ஹேட்டர்ஸுங்க அதெல்லாம் நான் மைண்ட் பண்ணவே மாட்டேன். போய்க்கொண்டே இருப்பேன். வருது வருது, விலகு விலகு, சிங்கப்பெண் வருது விலகு. ரைட்டு மக்களே, ஐ ஆம் சிங்கப்பெண், சிங்கப்பெண்ணே, ஹே சிங்கப்பெண்ணே. நாங்கள் லவ்ட்டா பாட மக்களை, பாட்டு பாட மக்களை, இங்கே ஷூ ஷூவா. அதை பாருங்க, என்ன முருகப்பா என்று சொல்லி ஒரு படம் போட்டிருக்கேன் பாருங்க. என்ன தம்னே இல்லை. முருகர் வந்து ஹேட்டர்ஸுக்கு என்று சொல்றாரு, குவாய்ட்டாக இருக்க சொல்லி ஹேட்டர்ஸை. ஏனப்பா எனக்கு ஹேட்டர்ஸ் வாரீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணி நான் ஹேட்டர்ஸ் வாரத்துக்கு? நான் எந்த பாட்டில் ஆக்களோட லைவ்ல வந்து பேசிட்டு கதைச்சிட்டு போகிறேன்னு ஏதோ உங்கள்கிட்ட வந்து ஏதோ பாதர் பண்ணுறேன்னா உங்களுக்கு எரிச்சல் வயித்தெரிச்சல் என்றால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது நீங்களே உங்கள்கிட்ட இதாக பார்த்துக்கொள்ளுங்க, உங்கள்கிட்ட வயித்தெரிச்சலை. சரியா? இது அவங்கண்ட வீட்டு காசுல என் குடும்பம் வாழுது. இது அவங்க தான் லைஃப்பில் அவங்க எங்களை பார்க்குறாங்க. ஐயோ ஐயோ, ஹேட்டர்ஸு ஹேட்டர்ஸு.
மக்களே சொல்லுங்கள். நீங்கள் தான் மக்களே சொல்லணும். சும்மா லைவை போட்டேன், எவ்வளோ பேர் வாரீங்க பார்க்குறீங்கண்டு. ஆனால் நான் விலாகிங் பண்ணுறதை போய் பார்க்குறீங்க இல்லையே மக்களே, இந்த லைவை தானே வந்து பார்க்குறீங்களே. விலாகிங்கில் நான் காமெடியாக தானே எல்லாம் போட்டுக்கிறேன். எல்லாம் வடிவேலுன்ற சீனுகளை போட்டு போட்டு சின்ன சின்ன பார்ட்ஸு வடிவேலுன்ற சீனுகளை போட்டு போட்டு காமெடியாக விலாகிங் எடுத்துருக்கிறேன்னு அதை பார்க்குறீங்க. இல்லை நான் லைவுக்கு மட்டும் வந்து பார்த்துட்டு போறீங்களேப்பா, இது என்ன நியாயம்? சொல்லுங்கள். இப்போ நல்லா மழை பெய்ய போதும் மக்களை வெளியால். இங்கே பாருங்க, நான் என்ன ட்ரிங்க் பண்ண போகிறேன்னு. நெஸ்கஃபே, இது எக்ஸ்ப்ரெஸோ, ஓ சாரி, இது வந்து காஃபி. எக்ஸ்ப்ரெஸோ பசிக்காது தெரியுமோ? எக்ஸ்ப்ரெஸோ குடிச்சிங்கன்னு சொன்னால் பசிக்காது. ஓகே சரி மக்களே, நான் காணொலியை முடிச்சு விட போகிறேன். நான் இப்போ என் பண்ணுறேன். நீங்கள் வந்து காமெண்ட்டை எழுதிட்டு போங்க சரியா? எந்தெந்த நாட்டில் இருந்து யார் யார் பார்த்து நீங்கள் கொண்டு நீங்கன்னு சரியா? இந்த ஹேட்டர்ஸ் காமெண்ட்டு வச்சுக்க, ஹேட்டர்ஸ் உங்களோட பாட்டை பார்த்து கொண்டு போயிடுங்கப்பா சரியா? நான் உங்களுக்கு ஒன்றும் தொல்லை தரையில சரியா? நீங்கள் தான் எனக்கு தொல்லை தந்து கொண்டிருக்கிறீங்க. Okay, bye guys, bye, thanks for coming. Okay, enjoy பண்ணுங்கள் சாட்டர்டேயை. பாய்.